Classic மென்ஸ்வேர்னாலே ஆஃபர் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது.
ஆஃபர் தான், அது தெரியும்.
ஆனா இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஆஃபர், தரமான ஆஃபர் நம்ம கொடுத்தலனா ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்தலனா. ஓகி ஷூ எவ்வளவுக்கு நான் போடுறாங்க? நம்ம classic மென்ஸ்ல என்ன ஆஃபர் கஸ்டமர் எதிர்பார்ப்பாங்க நம்ம கிட்ட? அதாவது ஓகி ஷூ என்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்குதோ அப்ப வரைக்கும் நான் டூ ஃபிஃப்டிக்கு ஆஃபர் நான் கொடுத்துறேன்.
டூ ஃபிஃப்டி கே ஒரே ரேட்டு.
ஆமா, லாஸ்ட் டைம் நம்ம கொடுக்க போறோம். ஒரே ரேட் தானே. ஒரு ஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் நம்ம அண்ணன் சேனலுக்காகவும் ரெண்டாவது வந்து ஆடி ஆஃபருக்காகவும் ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துடலானே.
ம் ஓகே. ஆ ம்
ஒரு ஷர்ட், ஒரு ஷூஸ். ஷூ வந்து நீங்க லூஃபர் ஷூன்னு கிடையாது, கேஷுவல் ஷூ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஷர்ட், ஒரு ஷூ, ஒரு பேண்ட் ட்ரிபிள் நைனுக்கு நான் கொடுத்துறேன்.
ஒரு ஆ பேண்ட்டு.
அதாவது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு சட்டை, ஒரு பேண்ட், ஒரு ஷூ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தௌசண்ட் மேல பர்ச்சேஸ் பண்ணா ஒரு ஷூ நான் ஃப்ரீயாவே தரேன்.
ம்
இது இல்லாம ஒரு ஷூ நான் ஒன்னு ஃப்ரீயாவே நான் கொடுத்துறேன்.
ஓ, இது இல்லாமல் இன்னும் ஒரு ஷூ எடுத்துக்கலாம்.
ஆமா, இது இல்லாம ஒரு ஷூ நான் ஃப்ரீயாவே கொடுத்துறேன். இந்த மாதிரி பாப்கார்னு இல்ல ப்ரோ எனக்கு மூணு பீஸே தேவையில்ல, எனக்கு சிங்கிள் பீஸா கொடுங்கன்னா ஓகே, சிங்கிளா கூட எடுத்துக்கலாம்.
ம்
சிங்கிளா எடுத்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். மெயினா வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம Cash On Delivery நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். பாப்கார்ன்ல இந்த மாதிரி வந்து பாருங்க, எம்போது டிசைன் போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க.
ம் ம் ஓகே.
இது ஃபேப்ரிக் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் நல்லாயிருக்கு.
இது பேகி ஷூ, இது Baggy shoe.
Baggy shoe. okay. ம்
வெளியில இந்த ஷூல வந்து வெளியில ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறு விற்கிறாங்கண்ணே.
ம் ஓகே.
ஓகே வேணா. நம்ம மூணு ஷூ ட்ரிபிள் நைன் தான். இது நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். நம்ம கிட்ட இது இல்லாம இன்னும் ஸ்டாக்கும் இருக்குது.
ம் ம்
கஸ்டமர் எனக்கு வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா என்ன சைஸ் தெளிவா சொல்றாங்கன்னா அந்த சைஸ்ல நாங்க கலெக்ஷன் ஷேர் பண்ணி விடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Redhills. ஸோ ரெட்ஹில்ஸ்ல பார்த்தீங்கன்னா classic menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ்ல உங்களுக்கு ஜிஎன்டி ரோடு இருக்குல்ல, அதான் Redhills பஸ் ஸ்டாண்ட், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளுக்கு இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு classic menswear Redhills அப்படின்னு போட்டாவே போதும், டேரக்டா இந்த கடைக்கு வந்துடலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எப்பயுமே நம்மளுக்கு ஆஃபர் வரும். ஃபெஸ்டிவல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து இங்க எப்பயுமே நம்மளுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த வீடியோல வந்து ஸ்பெஷல் ஆஃபர் நிறைய இருக்கு. ஆடி ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து இங்க classic மென்ஸ்வேர்ல ஒரு சூப்பர் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ மூணு ஷர்ட் வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம், ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம காம்போ ஆஃபர் வந்து இங்க இப்போ ஆடி மந்த்துக்காக கொடுக்குறாங்க. ஒரு shirt, pant, shoe. So shoe பார்த்தீங்கன்னா கேஷுவல் ஷூஸ், லோஃபர்ஸ் இருக்கு, எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த மூணு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன். அது மட்டும் இல்லாம இங்க வந்து நீங்க தௌசண்ட் ருபீஸ் மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஷூ வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அது என்ன ஷூ அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு ஒரு combo offer, super offer, Aadi அதிரடி ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட், இது சைசஸ் வந்து எக்ஸல் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி Lycra, four way Lycra. So இந்த மாதிரி ஒரு அஞ்சு கலர் இருக்கு லைக்ரால, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஒரு shirt pant just two double நைனுக்கு classic மென்ஸ்வேர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கு, லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க கேப் விட்டுட்டீங்க யூடியூப்ல கொஞ்ச நாளா.
ரொம்ப நல்லா இருக்கிறேன் ப்ரோ. ஆமாண்ணே, ஒன்றும் இல்லை, ஒரு சில முக்கியமான விஷயம் ஆயிருக்குது, சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்க ப்ரோ.
நான் வெளியில pattabiram வச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா, கடை சாத்தியாச்சு.
ஆமா
ஒரு ஒரு வருஷம் இடையில கேப் விட்டாச்சு.
சரி,
இப்போ நம்ம ரெட்ஹில்ஸ்லேயே வந்து இன்னொரு கடை ஒன்று ஓப்பன் பண்றதா ஐடியா இருந்துச்சுன்னா அந்த ப்ராசஸிங் தான் இப்போ போயிட்டு இருக்குது.
ஓகே,
அது இப்போ ஆடினால இப்போ ஸ்டார்ட் பண்ண முடியாதனால ஆஃப்டர் ஆடிக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கிறோம் நம்ம.
சரி, super super super. Okay
அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே கேப் விட்டாச்சு.
ஓகே ஓகே. சரி, இப்போ ஆடி மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு?
ஆமாண்ணே, classic மென்ஸ்வேர்னாலே ஆஃபர் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆஃபர் தான், அது தெரியும்.
அது
இருந்தாலும் ஆடிக்கு ஒரு ஸ்பெஷலாக கொடுப்பீங்கல்ல?
கொடுத்துடலாண்ணே.
ஆ
சிம்பிளா ஒரு ஆஃபர் கொடுத்துடலாமாண்ணே, இல்ல பெரிய ஆஃபரா கொடுத்துடலாமாண்ணே?
கொடுங்க, பெரிய ஆஃபரே கொடுங்க, பெருசாக கொடுத்தா தான் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
ஆ
ஆனா நம்ம கடையில சரிங்களா எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாண்ணே.
ஆ சரி.
மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா ஒரு ஷூ நான் கொடுத்துடலாண்ணே.
ஆ ஷூ.
ஆமா, ஒரு ஷூ கொடுத்துடலாம். எந்த மாதிரி ஷூன்னு கேக்குறீங்களா?
ஓகே. ஆ
இது பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய் வருதுண்ணே. இது மூணு ஷர்ட் எடுத்து ஆயிரம் ரூபாய் வருது.
ஓகே ஷர்ட்டா?
இது இங்க பாருங்க, அதே கலெக்ஷன் சார்ட் நிறைய காமிக்கிறேன் பாருங்க.
ம்
ஒயிட்டு, பிளாக்கு இல்ல இப்ப நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற மாடலு சரிங்களாண்ணே.
ஓகே. ஆமாம், டிரான்ஸ்பரண்ட்டு. ஆ
இதுலயே பாத்தீங்கன்னா இது மட்டும் எடுக்கணும் கிடையாது, இதுல இருக்க நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாண்ணே.
ஓகே
எது வேணாலும் எடுத்தாலும் உங்களுக்கு மூணு ஷர்ட் வெறும் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான்.
ஓகே. மூணு ஷர்ட்டு ட்ரிபிள் நைன். ஓகே.
ஆமா, ட்ரிபிள் நைன் மட்டும் தான். நீங்க ஒரு ஷர்ட்டு இல்லாட்டி இன்னொரு ஆஃபர் கூட நம்ம கொடுத்துலாண்ணே.
ம் ம் ம்
ஒரு ஷர்ட்டு ஓகேவாண்ணே, ஒரு ஷூஸ்.
ஓகே.
ஷூ வந்து நீங்க லூஃபர் ஷூன்னு கிடையாது, கேஷுவல் ஷூ எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் ஒரு ஆ பேண்ட்டு ட்ரிபிள் நைன்.
ஒரு ஷர்ட்டு, ஒரு ஷூ, ஒரு பேண்ட்டு ட்ரிபிள் நைனுக்கு நான் கொடுத்துறேண்ணே. ஆமா, நான் ட்ரிபிள் நைன் நான் கொடுத்துறேன் பாருங்க.
ஓகே.
இங்க பாருங்க, செட்டாவே நான் கொடுத்துறேண்ணே, மேட்சிங்காவே.
ம் ஓகே.
ஓகேவாண்ணே, அப்படியே ட்ரிபிள் நைனுக்கு நான் கொடுத்துறேன்.
ஆ இந்த மூணு ட்ரிபிள் நைன்.
நீங்க பாருங்க, இது கூட வந்து லூஃபர் ஷூ கூட நம்ம கிட்ட இருக்கு பாருங்கண்ணே.
ஓகே. லோஃபரும் இருக்குது. ஓகே,
ஆமா, லூஃபர் ஷூலாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியிலேயே பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேட் விற்கிறாங்கண்ணே.
போகுது. ம்
நான் இது கூட நீங்க எந்த ஷூ வேணாலும் எடுத்துக்கலாம். லூஃபர்ஸ்னா லூஃபர்ஸ் எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி கேஷுவல் ஷூ வேணா கூட கேஷுவல்ஸ் கூட நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாண்ணே.
ம் ஓகே.
எது எடுத்தாலும் நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா இது வந்து எப்பனா ஆடி வரைக்கும்ண்ணே.
ஆடி மந்த்து.
ஆடி ஆகஸ்ட் இருபதாம் தேதி முடியுதுங்களாண்ணே.
ம்
இருபது வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே.
அதாவது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு சட்டை, ஒரு ஃபேண்ட், ஒரு ஷூ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தௌசண்ட் மேல பர்ச்சேஸ் பண்ணா ஒரு ஷூ நான் ஃப்ரீயாவே தரேன்.
ம் ஆமாம்.
இது இல்லாம ஒரு ஷூ நான் ஒன்று ஃப்ரீயாவே நான் கொடுத்துறேன்.
ஓ, இது இல்லாமல் இன்னும் ஒரு ஷூ எடுத்துக்கலாம்.
ஆமா, இது இல்லாம ஒரு ஷூ நான் ஃப்ரீயாவே கொடுத்துறேன் நான்.
ஓகே, அது என்ன மாதிரி ஷூ?
அதுதான் இந்த மாதிரி ஷூ. அது இந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கலர் சார்ட் நான் காமிச்சிடறேன்.
ஓகே ஓகே. ஆ
இங்க பாருங்கண்ணே, எல்லாமே மேட்சிங் மேட்சிங்கா நம்ம கொடுத்துடலாம். இது
ஓகே ஓகே
இங்க பாருங்க.
ஓகே. இந்த மாதிரி நம்ம மேட்சிங்காக எடுத்துக்கலாம்.
ஆமா, இந்த மாதிரி மேட்சிங்காவே நம்ம கொடுத்துடலாம். இது
ஓகே. இப்போ இந்த ஆஃபரில் சைஸ் என்னென்ன ப்ரோ கொடுக்குறீங்க, அது சொல்லிடுங்க ப்ரோ.
ஆனா ஷூ வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்ல இருந்து பிக் சைஸ் டென் வரைக்கும் இருக்குண்ணே.
டென் வரைக்கும்.
அதுல கஸ்டமருக்கு என்ன சைஸ் தேவைப்படுதோ எல்லா சைஸுமே எடுத்துக்கலாம்.
சரி,
லூஃபர் ஷூ பார்த்தீங்கன்னா வந்து நாலு கலர் இருக்குண்ணே.
நாலு கலரு.
ஆமா, டேன் கலரு, ஆஷ் கலர்ண்ணே.
சரி.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காஃபி கலரு, அதுக்கப்புறம் பிளாக் கலர்ண்ணே.
ம் Okay, black colour. Okay.
நாலு கலர் இருக்குது. இந்த நாலு கலர்ல கஸ்டமருக்கு எது தேவைப்படுதோ அவங்க அந்த கலர் எடுத்துக்கலாம்.
ம்
லூஃபர்ஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென் இருக்குது.
ஓகே ஓகே.
கேஷுவல் ஷூ பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் இருக்குது.
Six to ten. Ah
சில பேருக்கு செவன் சைஸ் செவன் சைஸ் வாங்கிக்கலாம், டென் சைஸ் என்ன டென் சைஸ் வாங்கிக்கலாம்.
okay okay.
அவங்களோட விருப்பம் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா ஆடிக்காக நம்ம அண்ணன் சேனலுக்கு வந்து நம்ம எப்பயுமே ரெகுலர் ஆஃபர் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு, இல்ல இன்னொரு எக்ஸாம்பிள் மூணு ஷூவா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேல தான் பர்ச்சேஸ் பண்றீங்க, எக்ஸ்ட்ரா இன்னொரு ஷூ கூட நீங்க வாங்கிட்டு போகலாம்.
ம் ஓகே ஓகே.
எல்லா ஷூமே நம்ம கொடுக்க மாட்டோம் ப்ரோ. இன்னும் தெளிவா நான் சொல்லிடுறேன்.
ஆ ஓகே
என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஷூ சரிங்களா?
ஓகே ஓகே
இதை பாருங்க, இது வந்து நம்ம ஃப்ரீயா தான் காம்ப்ளிமெண்டா தான் நம்ம கொடுக்க போறோம்.
ஓகே.
மத்தபடி இது நான் தனியா காசுக்கு நம்ம விற்க போறது கிடையாது. இது இங்க பாருங்க, எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் இது.
சரி சரி. ஓகே ஓகே.
ஓகே ப்ரோ, இங்க பாருங்க, இது எல்லாமே நம்ம கிட்ட தனியாவே மூணு ஷூ ஆயிரம் ரூபாயிலே இருக்குது.
ம் ம் சரி.
அதுவும் நான் லாஸ்ட் எடுத்து காமிச்சிடறேன் நானு. சரிங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில எப்பயுமே ரெகுலர் ஆஃபர் தானே இது.
ம் ரயானு.
ரேயன் ஃபேப்ரிக் வெளியில வந்து நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் விற்கிறாங்க.
ஆ
நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் வந்து வெறும் ஃபோர் டபுள் நைன் தான்.
ஃபோர் டபுள் நைன்.
சைஸ் வந்து எம்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம எந்த சைஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
சரி சரி.
ஃபோர் டபுள் நைன் தான். அதுல இங்க பாருங்க, பிளைன் ஒயிட் கூட இருக்குது, சீட்டா மாடல் நிறைய டிசைன் இருக்கு நம்ம கிட்ட.
ம் ஓகே
இங்க பாருங்க, இல்ல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
எல்லாமே ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான்.
ம்
இங்க பாருங்க, ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாமே மாடல் ஒரு ஒரு டிசைனுமே தனித்தனியா இருக்கும். கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே ஓகே. ம்
சம்மருக்காக ரெகுலரா கஸ்டமர் போடுறது இது.
ம்
சரிங்களா? நெக்ஸ்ட் இது இல்லாம மூணு ஷர்ட் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாண்ணே.
ம் ம் ஓகே.
மூணு ஷர்ட் எடுத்தா வெறும் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான்.
ம்
இந்த மாதிரி பாப்கார்ன்ல பிரிண்டட் வச்ச மாடலு.
ஓகே, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேண்ணே, சூப்பர் மாடல் இது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்டைப்ஸ்ல கூட எடுத்துக்கலாண்ணே.
ஸ்ட்ரைப்ஸு. ஆ
இது எல்லாமே எம் எல் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எதுவுமே வராது.
ம் Okay okay.
Double X L triple X L four X L இருக்கா தனியாக ஒரு அது நான் காமிச்சிறேன்.
ம்
இது எல்லாமே மூணு ஷர்ட் வெறும் ட்ரிபிள் நைன் தான். இந்த மாதிரி பாப்கார்னு.
ம்
இல்ல ப்ரோ எனக்கு மூணு பீஸே தேவையில்ல, எனக்கு சிங்கிள் பீஸா கொடுங்கன்னா ஓகே, சிங்கிளா கூட எடுத்துக்கலாம். சிங்கிளா எடுத்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தானே.
ஓகே
அதாவது வீடியோல காமிக்கிற அதே கலெக்ஷன் இல்லாம உங்களுக்கு என்ன சைஸ் எம்மா எல் எக்ஸ்எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா வந்து நாங்க வீடியோ கால் பண்ணி காமிப்போம். இல்லாட்டி போட்டோ கூட நம்ம ஷேர் பண்ணலாம். நம்ம மெயினா வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம Cash On Delivery நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. ம்
Cash On Delivery நம்ம பண்ணலாம். விஷயம் என்னன்னா வந்து நம்ம கொரியர் சார்ஜஸ் மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கி போனேன்.
ஓகே ஓகே
இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா நம்ம ஒரு நூறு ரூபாய் வரைக்கும் ஒரு நூத்தி இருபது ரூபாய் நம்ம கொரியர் சார்ஜஸ் மட்டும் முன்னாடி வாங்கிப்போம்.
ஓகே ஓகே. மீதி பொருள் வந்தோடனே
கஸ்டமர் கையில பொருள் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் பேலன்ஸ் காசு பே பண்ணா போதும். இங்க பாருங்க, லைக்ரா ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், ஸ்டிச்சபிள் ஐட்டம் இது.
சரி சரி. ஓகே. ம் ம் ஓகே.
ஓகேவாண்ணே? இது எல்லாமே நம்ம கிட்ட டிசைன் இருக்குண்ணே. இங்க பாருங்க, பாப்கார்ன் இருக்குது.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து பாப்கார்ன்லேயே இந்த மாதிரி வந்து பாருங்கண்ணே, எம்போது டிசைன் போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க.
ம் ம் ஓகே.
இது இந்த மாதிரி பாப்கார்ன்ல பாருங்க, ப்ரீமியம்ல வரும் இது.
ம் ஓகே.
ஃபேப்ரிக் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் நல்லாயிருக்கு.
இது சேம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தா ட்ரிபிள் நைன் தான். சிங்கிள் எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தானே இது.
ம் ஓகே.
இந்த மாதிரி ஷூ எல்லாமே வெறும் ட்ரிபிள் நைன் தானே இது.
மூணு ஷூவா?
ஆமா, மூணு ஷூ எது வேணாலும் எடுத்துக்கலாம், ட்ரிபிள் நைன் தான். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் தான் இருக்குது இது.
ம் ஓகே ஓகே.
இங்க பாருங்கண்ணே,
ம் ஓகே
சிக்ஸ் டு டென் தான் இது. இது காமிக்கிறேன்.
ஓகே.
இன்னும் ஒரு விஷயம் ஒன்று லாஸ்ட்டாக சொல்ல வேண்டியது லாஸ்ட் நான் சொல்லிக்கிறேன் நான்.
ம் சரி சரி.
இதுல ஃபர்ஸ்ட் மாடல் காமிச்சிடறேன் பாருங்க.
ம் ஓகே ஓகே.
இந்த மாதிரி லூஃபர்ஸு, பேகி ஷூன்னு இது.
Baggy shoe. Okay.
Baggy shoe வெளியில இந்த ஷூல வந்து வெளியில ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறுவா விற்கிறாங்கண்ணே.
ம் ம் ம்
ஓகேவாண்ணே? நம்ம ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கொடுத்துடலாண்ணே இது.
ஓகே. மூணு ஷூ ட்ரிபிள் நைன்.
ஆமா, மூணு ஷூ ட்ரிபிள் நைன் தான்.
ஓகே.
இது நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். நம்ம கிட்ட இது இல்லாம இன்னும் ஸ்டாக்கும் இருக்குது.
ம் ம்
கஸ்டமர் எனக்கு வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா என்ன சைஸ்ன்னு தெளிவா சொல்லிட்டாங்கன்னா அந்த சைஸ்ல நாங்க கலெக்ஷன் ஷேர் பண்ணி விடுவோம்.
ஓகே.
அதே மாதிரி லூஃபர்ஸ்லேயே பாத்தீங்கன்னா கலர் சார்ட் நிறையாவே இருக்குண்ணே.
ம் okay.
இங்க பாருங்க, Colour chart black colour.
ம் ஓகே.
ஓகேவாண்ணே? அண்ணா உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம் கேளுங்க ப்ரோ.
தப்பா நினைச்சுக்க கூடாது.
ஆ
இந்த ஷூல விட்டுருங்கண்ணே.
ஆ
நிறைய கடையில போய் நீங்க ரிவ்யூ பண்றீங்க.
ம்
ஓகே ஷூ எவ்வளோக்கு நான் போடுறாங்க?
நானூறுரூபா மேலே மினிமம் நானூறு.
நானூறுவாய்க்கு மேல.
ஆஃபரில் கொடுத்தா நானூறு.
ஆஃபர்ல கொடுத்தா நானூறா? நம்ம classic menswear ல என்ன ஆஃபர் கஸ்டமர் எதிர்பார்ப்பாங்கண்ணா நம்ம கிட்ட?
இது ஓகேயா?
ஆமாண்ணே, சும்மா சொல்லுங்கண்ணா.
மூணு ஷூ மூணு ஷூ ட்ரிபிள் நைன் கொடுத்துடலாமா?
நீங்க ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
அதுவே ஜாஸ்தியா? டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி
ஆமாண்ணே, கொடுத்துடலாண்ணே. நீங்க சொன்ன உங்க வார்த்தைக்காகவே நான் கண்டிப்பா நான் கொடுக்குறேன். இப்ப கிடையாது, கரெக்டா ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு மேல டூ ஃபிஃப்டிக்கு என் கடை ஓப்பனிங்க்கு நான் ஆஃபர் நான் கொடுக்குறேன் நானு.
ஆ ஆ ஓகே. அந்த புது கடை.
ஓகேண்ணே? ஆமாண்ணே.
Super super.
அது வந்து நான் மத்தவங்கள மாதிரி நான் டைமிங்க்கும் ஒரு வாரத்துக்கு நம்ம கொடுக்க போறது கிடையாதுண்ணே.
சரி. ஆ.
இது வந்து நான் உண்மையாவே நான் பேசுறேன் நானு.
ஆ
ரெகுலராகவே லைஃப் டைம், அதாவது ஓகி ஷூ என்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்குதோ அப்போ வரைக்கும் நான் டூ ஃபிஃப்டிக்கு ஆஃபர் நான் கொடுத்துறேன்.
டூ ஃபிஃப்டிக்கு ஒரே ரேட்டு, வேற லெவலு.
ஆமா, லாஸ்ட் டைம் நம்ம கொடுக்க போறோம். ஒரே ரேட் தானே.
ஆ ஆ
இன்னொன்னு, இப்போ நம்ம மூணு ஷூ ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம் பாத்தீங்களா?
ஆ ஆ ஓகே,
இது ஓகே, இதான் லாஸ்ட். நெக்ஸ்ட் அடுத்த அப்டேட் பாத்தீங்கன்னா எந்த ஷூ வேணாலும் என் கடையில வந்து எடுத்துக்கலாம். வெறும் டூ ஃபிஃப்டி தானே இது.
two fifty. Okay,
Last time உங்க கடை உங்ககிட்ட ஒரு ஆஃபர் நான் டூ ஃபிஃப்டி கொடுத்த ஞாபகம் இருக்கு தானே?
ம் இருக்கு இருக்கு.
சூப்பரான ரெஸ்பான்ஸ் போச்சு.
ஓகே.
அடுத்த அதாவது ஆகஸ்ட் இருபதுக்கு மேல, ஏன்னா நான் இப்ப சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாட்டி நல்லா இருக்காது.
ம் ம்
ஆகஸ்ட் இருபதுக்கு மேல என் கடை ஓப்பனிங் வந்து எந்த ஷூ எடுத்தாலும் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன்.
ஓ, எந்த ஷூ எடுத்தாலும்.
ஆமா, லூஃபர்ஸ் எடுத்துக்கலாம், கேஷுவல் எடுத்துக்கலாம், ஸ்போர்ட்ஸ் ஷூ எடுத்துக்கலாம், ஏன் ஃபார்மல் ஷூ கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
டூ ஃபிஃப்டிக்கு மேல என் கடையில ஷூவே கிடையாது அது.
ஓகே, அதான் ஹையஸ்ட் ரேட்டு.
ஆமா, ஹையஸ்ட் ரேட் அதுதான்.
செம்மையாக இருக்குமே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கஸ்டமர் காஸ்ட்லேயே கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்ப்பேன். ஆனா இப்போ டூ ஃபிஃப்டி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்குது.
Okay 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 okay, super super.
எப்படின்னா ஓகே, நல்ல ரேட்டா இல்ல எக்ஸ்ட்ரா ரேட்டானா அது?
வேற நல்ல ரேட். அது அது மட்டும் போட்டு பாருங்களேன், கூட்டம் மட்டும் பாருங்க.
ஓகேண்ணே. ஆனா மறுபடியும் சொல்லிடுறேன், இப்ப கிடையாது, ஆகஸ்ட் இருபதுக்கு மேல தானே.
ஆ இருபதுக்கு மேலே. ஓகே
கண்டிப்பா இதுவரை நான் உங்களுக்கு ஆகஸ்ட் இருபதுக்கு மேல தான் நான் சேனல்ல வீடியோ நான் கொடுப்பேன் நானு.
ஓகே, சரி சரி.
சரிங்களாண்ணே?
Okay okay.
ஆனா இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஆஃபர், தரமான ஆஃபர் நம்ம கொடுத்தலண்ணா.
ம்
ஆடி அதிரடி ஆஃபரா கொடுத்தலண்ணே.
ஓகே.
ஒரு ஷர்ட்டு, ஓகேண்ணா, ஒரு காட்டன் ஷர்ட்டு.
ஆ ஆ
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லைக்ரா, ஃபோர் வே லைக்ரா, இது ப்ரீமியம் லைக்ரா நல்லா இருக்கும் இது.
ஓகே.
ஒரு ஷர்ட்டும் ஒரு ஃபேண்ட்டும் நம்ம அண்ணன் சேனலுக்காகவும் ரெண்டாவது வந்து ஆடி ஆஃபருக்காகவும் ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
ம் ஓகே. ஆ ம் Two double nine.
ஆமா, வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தானே.
ஓகே
சரிங்களாண்ணே? ஆனா ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பிளாக் கலர் மட்டும்தான், காட்டன் பேசிக் நல்லா இருக்காது.
oh okay okay
பாருங்க, அதுக்கு எல்லாமே மேட்சிங்காவே நம்ம கொடுத்துடலாண்ணே இது.
ஓகே. ஷர்ட் வந்து பிளாக் மட்டும்தான்.
ஆமா, ஷர்ட் வந்து பிளாக் கலர், ஃபேண்ட் வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே,
சட்டை சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குண்ணே.
எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாண்ணே. ஃபேண்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
Thirty six. Okay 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 okay.
எல்லாமே பிளாக்கு மேட்சிங்கா தானே இருக்கும் இது.
Black எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிடும், அது பிரச்சனை இருக்குது.
ஓகேண்ணே. ஆமாண்ணே, இங்க பாருங்கண்ணே, பிளாக்கு பிளாக் கலர் கேட்டாலும் இருக்குது நம்ம கிட்ட.
ஓகே. ஆ ஆ
பிளாக்குக்கு இந்த மாதிரி சாண்டில் கலர் சார்ட்ல நல்லா இருக்கும், லுக்காவும் தெரியுங்க பாருங்க.
ம் ஓகே.
மறுபடியும் சொல்லிடுறேன், இது வந்து ஆடி ஆஃபர் மட்டும் தானே.
ம் ஓகே ஓகே, லிமிட்டட் தான்.
ரெண்டாவது வந்து லிமிடெட் ஸ்டாக் தானே இது. ஆமா, லிமிடெட் ஸ்டாக் தான் இது.
ஓகே.
ஃபேண்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும்.
ம்
ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குண்ணே. நல்லா இருக்கும்.
எக்ஸ்எல் வரைக்கும்.
காட்டன் பேசிக் இது, pure cotton item, fabric நல்லா இருக்கும் இது.
Okay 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 okay,
இந்த ஷர்ட்டுக்கு இந்த ஃபேண்ட்டுக்கு நல்லா இருக்கும், மேட்சிங்காகவும் இருக்கும் இது.
கண்டிப்பாக.
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
ம்
இதுவும் நம்ம கிட்ட Cash On Delivery இருக்குது.
ம்
முன்னாடி கொரியர் சார்ஜஸ் பண்றவங்களுக்கு பார்சல் வரும், கொரியர் சார்ஜஸ் பண்ணாதவங்களுக்கு பார்சல் வராதுண்ணே.
ஓகே.
ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து காட்டன் ஃபேண்ட்டுண்ணே, ப்ரீமியம் ஃபேண்ட் நல்லா இருக்குது.
ம்
காலேஜ் யூஸ்க்கு, ஆஃபீஸ் பர்பஸ்க்குல தாராளமா யூஸ் பண்ணலாம் இது.
ஓகே.
இதை நம்ம எப்பயுமே ரெகுலரா கொடுக்குற ஆஃபர் தான்.
ம்
சிங்கிளா எடுத்தா ஃபைவ் ஃபிஃப்டி, ரெண்டு பீஸ் காம்போல பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிபிள் நைன் தானே இது.
ஓகே
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து பிக் சைஸ் ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, அதே கலர் சார்ட் இது, பாட்டில் கிரீனு.
ஓகே. ம்
ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஒரே ரேட் தானே. ஏன்னா சில கடையில வந்து டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ஒரு ரேட்டு, தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஒரு ரேட். நம்ம கிட்ட அப்படி கிடையாது. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். குவாலிட்டி நல்லா இருக்கும், ப்ரீமியமா இருக்கும் இது.
ஓகே.
ரெகுலர் யூஸ்ல போட்டு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணி இந்த கிளாத் சிங்கேஜ் ஆயிடுச்சுன்னா கூட எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீங்க வேற பீஸ் கூட சேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு போகலாம். நாங்க அதில் கலர் சார்ட் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும் கலரு.
ம் ஓகே.
எப்படி இருக்கு பாருங்க. இது ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும். இது சிங்கிள் எடுத்தா ஐநூத்தம்பது ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும் தான்.
ம். ஓகே.
நம்ம கிட்ட பிளாக் எக்ஸ்ட்ராவே இருக்குண்ணே இது ஸ்டாக்.
ம்.
இது இது இல்லாம நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ்ண்ணே.
ஓகே.
காட்டன் ஜீன்ஸ் நம்ம சேம் அதே ஆஃபர் தானே. இது நல்லா இருக்கும், ஸ்டிச்சபிள் ஐட்டம் இது.
ம். Okay okay.
Regular யூஸ்லாம் அப்படி யூஸ் பண்ணலாம் இது.
ம்.
நிறைய பேர் வந்து ஆங்கிள் ஃபிட் தேவையில்ல, நீங்க பென்சில் ஃபிட் மாதிரி வேணும்னு கேட்கறவங்களுக்கு இந்த காட்டன் ஜீன்ஸ் தாராளமா போட்டு யூஸ் பண்ணலாம் இது.
ஓகே ஓகே.
இது அதே தானே, சிங்கிள் எடுத்தா ஐநூத்தம்பது ரூபா வரும், ரெண்டு பீஸ் எடுத்தா ஆயிரம் ரூபாய் வரும் இது.
ஆயிரம் ரூபாய். ஓகே.
இதுல அதே சேம் சைஸ் தானே, டுவெண்ட்டி எயிட்ல இருந்து பிக் சைஸ் ஃபார்ட்டி சைஸ் இருக்கு நம்ம கிட்ட இருக்கு. இதுல கலர் சார்ட் நம்ம கிட்ட எக்ஸ்ட்ராவே இருக்கு இது.
ம்.
நாங்க அதே dark grey, light grey, navy blue colour.
ம்.
நாங்க இதுல ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது.
ஓகே.
இதான் வந்து வெளியில வந்து அறுநூறுவா எழுநூறுவா விற்கிறாங்க இது.
ம். ஓகே ஓகே ஓகே.
டாம்ரேச்சுன்றது குவாலிட்டி நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
சிங்கிள் எடுத்தா ஐநூத்தம்பது ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்து ஆயிரம் ரூபாய் தானே வருது இது.
ம்.
ஓகேவாண்ணா. இது இல்லாம நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ரீமியமா கஸ்டமர் கேட்கறாங்கண்ணே.
ஓகே. ம்.
இது வந்து பக்கா ஆங்கிள் ஃபிட்னு இது.
ம்.
நிறைய கடையில, அதாவது நிறைய ஷோரூம்ல வந்து எட்நூத்தம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா விற்கிற ஆங்கிள் ஃபிட் இது பக்காவா இருக்கும் இது.
ம்.
ஃபிட்டிங் எதுவுமே நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கஸ்டமர் போடே தேவையில்ல இது.
ஓகே.
நம்ம கிட்ட வந்து சிங்கிள் ஏத்தனா சிக்ஸ் ஃபிஃப்டின் இது.
ம்.
ஒரு பீஸ் ஏத்தா அறுநூத்தம்பது ரூபா, ரெண்டு பீஸ் ஏத்தனா ஆயிரத்தி இரநூறுவா வரும் இது.
Okay okay.
இது இதுல டோன் வேணாலும் டோன் எடுத்துக்கலாம், பிளைன் எது வேணாலும் ஏத்துக்கலாம் இது.
ம்.
இது பாருங்க,
ஓகே.
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதே சேம் சைஸ் தானே, இருபத்தி எட்டுல இருந்து பிக் சைஸ் நாற்பது வரைக்கும்.
ம்.
சிங்கிள் ஏத்த அறுநூத்தம்பது ரூபா வரும், ரெண்டு பீஸ் ஏத்த ஆயிரத்தி இரநூறு இது.
ஓகே.
இதுல கலர் சார்ட் எல்லாமே டிஃப்ரெண்டா வரும் இது.
ம்.
அதே மாதிரி டோன் வேணா கூட டோன் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே.
டோன் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் கலர் சார்ட் ஜாஸ்தியாவே வரும்.
ம்.
தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டின்ற வந்து கொஞ்சம் கம்மியா தானே வரும் கலர் சார்ட், ரொம்பலாம் வராது இது.
ஓகே. ஓகே.
ஆனா தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி நம்ம கிட்ட இருக்குண்ணே, ஸ்டாக் எப்பயுமே இருக்கும் அது.
ம். ம்.
இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி டோனு, பிளாக் கலர்னா கூட பிளாக் கலர் கூட நம்ம கிட்ட டோன் சார்ட் இருக்குண்ணே இந்த மாதிரி.
ஓகே. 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 ம். ம்.
ஓகேண்ணா, கலெக்ஷன் இருக்குது. கஸ்டமர் வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நாங்கள் வந்து சென்ட் பண்ணி விடுவோம் வாட்ஸ்அப் மாடலு.
ஓகே. ம்.
இது ப்ரீமியம் ஃபேண்ட் இது.
ம்.
இது இல்லாம கொஞ்சம் ப்ரீமியம் ஷர்ட் அப்படியே கொஞ்சம் பேக் சைடில் இருக்கு பாருங்க. அதெல்லாம் ஷோரூம்க்கு போகிற ஐட்டம் சூப்பரா இருக்கும் அது ஃபேப்ரிக் இது.
Okay okay.
இங்க பாருங்க, எல்லாமே இது ப்ரீமியம் இது.
இல்லை ப்ரீமியமா? ம்.
மெட்டீரியல் நல்லா இருக்கும் இது. நிறைய பேர் வந்து மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட இருக்குதா ப்ரோ, அதுக்கப்புறம் அடுத்த ரேட் எதுவுமே இல்லையான்னு கேட்கறாங்க.
ம்.
ஹை ரேஞ்சே நம்ம கிட்ட இருக்குது, லோ ரேஞ்சே இருக்குதுண்ணே. கஸ்டமருக்கு என்ன பொருள் தேவை அந்த ரேட் எல்லாமே நம்ம வச்சிருப்போம் இது.
ம்.
இது வெளியில வந்து தொள்ளாயிரம் எட்நூறுவா விற்கிறாங்க இது பெரிய பெரிய கடையில.
ஓகே ஓகே.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சிங்கிளா தான் ஃபைவ் ஃபிஃப்டி.
ம்.
இதே ரெண்டு பீஸ் காம்போல எடுத்தீங்கன்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம், ட்ரிபிள் நைன் தானே வரும் இது.
Triple nine. Okay.
இந்த மாதிரி பிரிண்டட் வேணாலும் பிரிண்டட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செக்குலாம் பாருங்க, செக்குல சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும் இது.
ம். ம்.
இங்க பாருங்க, ஃபேப்ரிக் நல்லா இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்கு.
இதுல வந்து என்ன ஒரு ஹைலைட்னா எம் சைஸ்ல இருந்து நான் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் ட்ரிபிள் நைனுக்கு நான் கொடுத்துறேன் ரெண்டு ஷர்ட்.
ம். ம். ட்ரிபிள் நைன். ஓகே. ம்.
சிங்கிளா வேணா ஃபைவ் ஃபிஃப்டி வரும், ஃபைவ் எக்ஸ்எல் எடுத்தாலும் அதே ரேட் தானே.
ம்.
ஃபைவ் எக்ஸ்எல் நிறைய பேர் வந்து கேட்டு கேட்டு அலையிறாங்க. நான் ஃபைவ் எக்ஸ்எல் கலெக்ஷன் காமிக்கிறேன்.
Okay okay.
இங்க பாருங்க செக்குடு, இங்க பாருங்க செக்குடு.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி செக்ல கொஞ்சம் நல்லா இருக்கும், பிரிண்டட் மாடல் இது.
ம்.
இதெல்லாம் நல்லா இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல், ரெகுலர் யூஸ்ல போட்டு யூஸ் பண்ணலாம்.
ம்.
கலர் ஃபேட் ஆகுறது, ஒன் டைம் போட்டு இந்த சிங்கேஜ் ஆகுறதுலாம் அந்த ப்ராப்ளம் வரவே வராது.
ம்.
Hundred percent two hundred percentage நான் கேரண்டி தான் தரேன் நான்.
ம். ம்.
இங்க பாருங்க,
ஓகே.
அதே மாதிரி பிளைன் வேணா கூட மீட்ட பிளைன்ல கலெக்ஷன் கலெக்ஷன் இருக்குது, கலர் சார்ட்டே நிறைய இருக்குண்ணே.
Okay okay.
Black white நம்ம கிட்ட எக்ஸ்ட்ராவே இருக்குண்ணே இதுலயும்.
ம்.
ஓகே.
இது நல்லா இருக்கும், கொஞ்சம் ஸ்டிச்சபிள் வருதுண்ணே இது.
ஓகே.
இது பாருங்கண்ணா, பிக் சைஸ்ண்ணே இது.
பிக் சைஸா?
ஆமாண்ணா, பிக் சைஸு ஃபைவ் எக்ஸ்எல்ண்ணே இது.
ஓ ஓகே. Five
இதே காம்போ தானே. சிங்கிளா ஐநூற்றம்பது ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்தா ட்ரிபிள் நைன் தான்.
triple nine.
இதுலேயே வந்து சேம் சின்ன சைஸ்ல பிரிண்டடு செக்கு பிளைன் வருது பாத்தீங்களா, அதே மாடல் தானே இதுல பிக் சைஸ்ல அதே மாதிரி வரும்.
Okay, big சைஸ்லேயும் அதே தான்.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய சைஸ் இருக்குன்னு இது.
ஓகே.
ஃபைவ் எக்ஸ்எல் ப்ரீமியமா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும் இது.
ம்.
அதுலேயே பாருங்க இந்த மாதிரி பிரிண்டட்ண்ணே.
பிரிண்டட். ஓகே.
ஆமாண்ணே பிரிண்டடு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலேயே இந்த மாதிரி செக்குடு.
ம்.
இதுலேயே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குண்ணே.
ஓகே.
இங்க பாருங்கண்ணே பிரிண்டட்ல டிசைன் இதெல்லாம் நல்லா இருக்குண்ணா, லுக்காவும் தெரியாது.
ம்.
ஃபைவ் எக்ஸ்எல்ண்ணே.
Five X L. Okay okay.
ஓகேண்ணே.
ம்.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா three X L, four X L, five X L சின்ன சைஸ்ல இருக்கிற வெரைட்டிஸையும் அப்படியே பெரிய சைஸ்ல நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
அதுலேயே பாருங்க கலெக்ஷன்ஸ் டிசைன் நிறையாவே இருக்கு பாருங்கண்ணே.
ஓகே.
இந்த மாதிரி இது பாருங்க பிரிண்டடு ஏகப்பட்ட டிசைன் இருக்குண்ணே இதுலயே.
ம்.
எல்லாம் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது.
ஓகே.
ஆனா நம்ம சட்டை ஃபண்ட் எப்பயுமே நம்ம ரெகுலர் ஆஃபர் கொடுக்குறேன். டி ஷர்ட் இதற்கு யாருமே கொடுக்காத டி ஷர்ட் நம்ம தரமான ஆஃபரா கொடுத்துடலாண்ணே.
ஓகே. ம்.
இங்க பாருங்க ஸ்வெட் ஷர்ட்.
ஓகே.
ஓகேவாண்ணே? ஸ்வெட் ஷர்ட் ஃபர்ஸ்ட் நான் டிசைன் மட்டும் காமிச்சிடறேன் பாருங்க.
ம். ம். ஓகே, ஃபுல் ஹேண்ட் எல்லாமே.
ஆமாண்ணா, ஃபுல் அண்ட் உட்டீஸ் வேணாலும் உட்டீஸும் இருக்குது.
ஹுடி. ஓகே. ம்.
அதுல டிசைன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க.
ஓகே.
இங்க பாருங்க இந்த மாதிரி.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிராப் ஷோல்டர் டி ஷர்ட்லேயே வந்து உட்டீஸ்னு இது.
ஓகே.
இதுல நீங்க எந்த டி ஷர்ட் எடுத்தாலும் சரிங்களாண்ணே, இதுல ஃபுல் ஹேண்ட் டி ஷர்ட்டும் சரி ஆஃப் ஹேண்ட் டி ஷர்ட் நீங்க எது எடுத்தாலும் ஜஸ்ட் வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு ஆஃபர் கொடுத்துலாண்ணே.
ம். ம். Four double nine.
Four double நைனுக்கு ஆஃபர் கொடுத்துலாண்ணே.
ஓகே.
அதாவது இந்த மாதிரி வந்து உட்டீஸு, இந்த மாதிரி வாலா டி ஷர்ட்டு. ஓகேவாண்ணே?
Okay okay.
இதெல்லாம் கிளாத் நல்லா இருக்குங்க, ரெகுலர் யூஸ்லாம் அப்படி யூஸ் பண்ணலாம் இது.
ம்.
இங்க பாருங்க இதெல்லாம் ஃபேப்ரிக் பாருங்க எவ்வளவு திக்னஸா இருக்கு பாருங்க. இது துணி நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ.
இது ஹெவி ஜிஎஸ்எம். இது வந்து வெளியில இருந்து பார்த்தாலே ஒரு பீஸே வந்து முந்நூத்தம்பது ரூபா, நானூறு ரூபா, நானூத்தம்பது ரூபா கூட விற்கிறாங்க.
போகும் போகும் போகும்.
இது நம்ம கிட்ட வந்து ஆடி ஆஃபருக்காக, அதுவும் மெயினா நம்ம அண்ணன் சேனலுக்காக எந்த டிஷர்ட் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இந்த ஆஃபர் வந்து மறுபடியும் நான் சொல்லிடுறேன், ரெகுலர் ஆஃபர் கிடையாது. ஆகஸ்ட் இருபது இருபது வரைக்கும் தான். ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துடலாம் நம்ம.
ஓகே.
எது வேணாலும்.
மூணு T shirt.
ஆமா, மூணு டிஷர்ட் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
Okay
இங்க பாருங்க இதெல்லாம் செம்மையா இருக்கணும். இது வேர் பண்ணி போட்டாலே செம்மையா இருக்கும்.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க இது அதுல வேணா கூட உங்களுக்கு வந்து டவுன் ஷோல்டர் கூட நம்ம கிட்ட இருக்குண்ணே.
Fabric ரொம்ப நல்லா இருக்கு. டவுன். ஓகே.
டவுன் ஷோல்டர் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க டவுன் ஷோல்டர்ல இப்ப கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது.
ம். ஓகே.
அனிமி பிரிண்ட் போட்டு மாறினது.
ம்.
இந்த காம்போல சேர்ந்து இது வந்துடும். இது நீங்க டவுன் ஷோல்டர்ல ஒண்ணு, ஒரு உடீஸ்ல ஒண்ணு, ஒரு டிஷர்ட் கூட எப்படி வேணாலும் நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான் ஆஃபர் இது.
ம். Okay okay.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் ஹேண்ட் நம்ம கிட்டே இருக்கு. இங்க பாருங்க ஹாஃப் ஹேண்ட் டிஷர்ட் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம். ம்.
Same அதே ஆஃபர் தானே இது.
okay.
ஃபோர் டபுள் நைன் தான் ஆமாண்ணே இது.
மூணு டிஷர்ட். மூணு டிஷர்ட். ஓகே.
நாங்கள் அதில் கலர் சார்ட் நம்ம கிட்ட இருக்குது, டிசைன் நிறையா இருக்குண்ணே.
ஓகே.
இது எல்லாமே நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் தான் மூணு பீஸ்.
ம்.
ஒரு சில மாடலை வந்து எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரணும். ஒரு சில மாடல் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். எல்லா மாடலுமே வராது, ஒரு சில குறிப்பிட்ட மாடல் மட்டும் வரணும்.
Okay okay.
இங்க பாருங்க
ம்.
ட்ரை ஃபிட் நல்லா இருக்கு. ஜிம் யூஸ்ல தாராளமாக போட்டு யூஸ் பண்ணலாம் இது.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட்ல பாருங்க இது.
ம். ஓகே.
இது எல்லாமே அப்படியே ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் இது.
ம்.
இதெல்லாம் எப்பயுமே ரெகுலர் ஆஃபர் கிடையாது இது.
ம்.
ஆடிக்காவது நம்ம கொடுக்குற ஆஃபர்ண்ணே இது.
ஓகே.
நாங்கண்ணே நல்லா இருக்கும்.
ஓகே.
ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே ஸ்டிச்சபிள் ஐட்டம் தான் இது.
ம்.
நெக்ஸ்ட் இது இல்லாம நிறைய பேர் வந்து காலர் வச்ச டிஷர்ட் கேட்குறாங்கண்ணே.
ம். Collar T shirt.
ஆமா, காலர் வச்ச டிஷர்ட் இங்க பாருங்க.
ம்.
காலர் வச்ச டிஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும் இது. இதுவே நீங்க நாலு பீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வந்து ட்ரிபிள் நைன் வரும் இது.
ம் ம். Triple nine. Okay.
Size வந்து பாத்தீங்கன்னா M, L, X L, double X L வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே.
நாங்க இதுல கலர் சார்ட் இருக்குது, அப்புறம் வேற பேட்டர்ன் இருக்கு, வேற மாடல் மாறி மாறி வரும் இது.
ம் ம்.
இங்க பாருங்க,
ஓகே.
அதுலயே வேற வேற டிசைன் இது.
ம்.
நிறைய பேர் எக்ஸ்ட்ராவே பிளாக் கேட்பாங்க. பிளாக் வேணா கூட நம்ம கிட்ட செப்பரேட்டாவே இருக்குண்ணே இது.
ஓகே.
இங்க பாருங்க.
ஓகே.
ஓகேண்ணா. ஆனா அதுக்கப்புறம் இது இல்லாம ஒரே ஒரு சின்ன ஆஃபர்னு இது.
ம்.
இது நம்ம ஓப்பன் டாக்காக நம்ம சொல்லிடலாம் இது.
ஓகே.
ஜீன்ஸ் வந்து நம்ம இப்போ லாஸ்டா ரீசெண்டாக நம்ம டூ ஃபிஃப்டி போட்டிருந்தோம் இது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது இப்போ நான் ஒரு போன மாசத்துக்கு நான் வித்திருந்தேன். இப்போ ஸ்டாக் என்னன்னா வந்து நம்ம கிட்ட கிடைக்க மாட்டேங்குது இது.
ம்.
அதனால வந்து இருக்கிற ஜீன்ஸ் நம்ம ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துடலாம்.
One fifty.
ஆமா, ஒன் ஃபிஃப்டிக்கு நான் கொடுத்துறேன். இதுல என்ன ஒரு விஷயம்னா வந்து சின்னதா கொஞ்சம் லைட்டா அங்கங்க கொஞ்சம் லைட்டா அழுக்கு இருக்கணும். ரொம்பலாம் இருக்காது, லைட்டா அழுக்கு இருக்கும்.
Okay okay. ம்.
லைக் ஓகேவாண்ணா? முன்னாடியே நான் சொல்லிடுறேன் நான்.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு நூத்தி ஐம்பது பீஸ் இதுலயே இருக்கு, உள்ளேயும் இருக்குது. சிம் லைட்டா கொஞ்சம் அழுக்கா இருக்கும். ஒன் ஃபிஃப்டி நான் கொடுத்துறேன்.
ம்.
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
ஓகே ஓகே.
உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுதோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அது.
ம் ம்.
ஓகேவாண்ணா? நெக்ஸ்ட் இது இல்லாம போலோ ஃபிட் பேண்ட்டுண்ணே.
ம்.
இங்க பாருங்க, Polo fit pant fabric நல்லா இருக்கும்.
okay.
இதெல்லாம் ரெகுலர் யூஸ்ல தாராளமாக போட்டு யூஸ் பண்ணலாம் இது.
ம். ஓகே.
இது வந்து எப்பயுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் தானே இது.
ம்.
மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ட்ரிபிள் நைன் தானே வரும் இது.
ஓகே.
சரிங்களா? மூணு பீஸ் எது எடுத்தாலும் நம்ம கிட்ட வெறும் ட்ரிபிள் நைனு.
ஓகே.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தானே வருமே.
Three fifty. Okay.
முந்நூற்றம்பது ரூபா வரும். ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும்.
ம்.
இதுல வந்து சைஸ் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து பிக் சைஸ் ஃபார்ட்டி வரைக்கும் நான் கொடுத்துறேன் அதே ரேட்டுக்கு.
ஓகே ஓகே.
நாற்பது சைஸ் ரேட்டு கொடுப்பாங்க வெளியில, நம்ம கிட்ட அப்படி கிடையாது. சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
சிங்கிளா எடுத்தா முந்நூற்றம்பது ரூபா வரும். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும் இது.
ஆயிரரூபா. ஓகே.
இதுல கலர் சார்ட் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு பாருங்க. நீங்க பாருங்க, இது ஃபுல்லாவே போலோ ஃபிட் தானே இது.
ம். ஓகே.
இதுல கலர் சார்ட் நிறைய இருக்குது. இந்த மாதிரி லைட் கலர் வேணா கூட இந்த லைட் கலர் நிறைய இருக்குது. இந்த மாதிரி டார்க் கிரேல இருக்குது.
ம் ம்.
அப்புறம் இந்த மாதிரி பிளாக் வேணா கூட இந்த பிளாக்ல நம்ம கிட்ட ஸ்ட்ரைப்ஸும் இருக்குது, பிளைனாவும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
சிங்கிளா எடுத்தா முந்நூற்றம்பது ரூபா வரும். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வரும் நம்ம கிட்ட.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ட்ராக்ண்ணே.
ம்.
ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து எப்பயுமே ஒரே ஆஃபர் தானே.
ம்.
சிங்கிளா எடுத்தா இரநூறுவா வருதுண்ணே இது.
ம் ம்.
மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தானே வரும் இது.
Five hundred. Okay.
இல்லை காட்டனு, ஜெர்சி எது வேணாலும் எடுத்துக்கலாம். பாப்கார்னு இதை பாருங்க.
Okay. ம்.
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ சைஸ் தானே. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் தானே. ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே.
இங்க பாருங்க.
ஓகே.
ஓகேண்ணா, இது சிங்கிளா எடுத்தா இரநூறுவா வரும்.
ம்.
மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தானே வரும் நம்ம கிட்ட.
ம் ம்.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸர் சாக்ஸ்ண்ணே.
ம்.
இது சிங்கிளா எடுத்தா நூறுரூவா வரும்ண்ணா.
ஆ.
அஞ்சா எடுத்தா நானூற்றம்பது ரூபா வரும்.
ஓகே.
இதே தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா பதிமூணு பாக்ஸஸ் சாக்ஸா நான் கொடுத்துட்றேன் நான்.
ஓகே, பதிமூணு கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா. ஒரு பீஸ் எடுத்தா நூறுரூவாண்ணே.
ம்.
அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
ஓகே ஓகே ஓகே
இல்லை ப்ரோ எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வேணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு நான் பதிமூணு பாக்ஸஸ் சாக்ஸா நான் கொடுத்துட்றேன் நான்.
சரி.
சரிங்களாண்ணே. இப்போ பாருங்க, நிறைய பேர் இப்போ ஆடி மாசம்னால எல்லோ கேட்பாங்க. எல்லோ நம்ம கிட்ட ஸ்டாக் அதிகமாகவே இருக்குது.
ம். Okay.
Yellow colour T shirt இருக்குது, எல்லோ கலர் சாக்ஸ் இருக்குது.
ம்.
வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாண்ணே.
ஓகே.
நெக்ஸ்ட் இது இல்லாமல் வந்து பேப்பர் கிளாத் சாக்ஸ்ண்ணே,
ம்.
ட்ரை ஃபிட் சாக்ஸ் இது.
ஓகே.
இது சிங்கிளா எடுத்தா இரநூறுவா வரும். இது மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம்.
இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் ஒரு நாலு கலர் வரும்.
ஓகே.
இதில் Black colour, dark grey, navy blue colour, light ash, நாலு கலர் வரும்.
ம். okay. ம்.
இது நீங்கள் எதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணு பீஸ் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சிங்கிளாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். இதுலேயே கூட நம்ம கிட்ட ட்ராக் இருக்குண்ணே.
ம்.
இங்கே பாருங்கண்ணே,
ஓகே.
ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா இது சிங்கிளாக எடுத்தா இரநூறுவா வரும். இது இது அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும்.
ம்.
இது சரிங்கண்ணே.
ஓகே. ம்.
ஏன்னா சிங்கிளா கூட எடுத்துல ஏன்னா வந்து நம்ம இதில் காம்போல விட மாட்டேன்னா மோஸ்ட்லி இதில் கலர் சார்ட் கம்மியாக தானே வரும்.
ம் ம்.
Black colour, blue colour first வந்து ஒரு ஏழு எட்டு கலர் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சரியா வரதுனால ஃபர்ஸ்ட் எடுத்தா சிங்கிளா எடுத்தா டூ ஃபிஃப்டி, அஞ்சு எடுத்தா ஆயிரம் காம்போல கொடுத்துருந்தோம். இப்போ சிங்கிளா எடுத்தாலும் இரநூறுவாய் கொடுத்துறேன். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L X L double X L, triple X L வராது.
ம்.
டபுள் எக்ஸ்எல் லாஸ்ட் சைஸ் வரும். டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் சைஸ் கிட்ட வரும். தாராளமாக போடலாம்.
ஓகே.
இதே டபுள் எக்ஸ்எல் பாருங்க, ஃப்ரீ சைஸ் தான் இது.
ம் ம்.
சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோ சாக்ஸ்ண்ணே.
ம்.
இது பாருங்க, கார்கோ சாக்ஸ் இது குவாலிட்டி நல்லா இருக்கும். இது இந்த மாதிரி சாக்ஸ், அதாவது பெல்ட் இல்லாத சாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு சாக்ஸ் வெறும் ட்ரிபிள் நைன் தானே இது.
ஓகே. ம்.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே.
அஞ்சு சாக்ஸ் வெறும் ட்ரிபிள் நைன் தான். சிங்கிளா வேணா டூ ஃபிஃப்டி ரேட் வரும் இது. நான் அதிலே கலர் சார்ட் இது ஃபைவ் பீஸ் ட்ரிபிள் நைன் வரும் இது.
ஓகே. ம்.
ஓகே வேணா நாங்கள் அதிலே colour chart five piece triple nine.
okay.
Next இதுலேயே வேணா கூட கார்கோஸ்ல கூட நம்ம கிட்ட இருக்கு. கார்கோஸ்ல வந்து பெல்ட் வச்சு கொஞ்சம் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், திக்னஸாக வரும் இது.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தா த்ரீ ஹண்ட்ரட், ஃபோர் பீஸ் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வரும் இது.
ஓகே.
சிங்கிளா எடுத்தா முந்நூறுவா வரும், நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும்.
ம்.
இதுல வந்து நம்ம டெனிம் வேணாலும் டெனிம் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் இது.
Okay okay.
இங்க பாருங்க, அதுலேயே கலர் சார்ட் நிறைய வரும் இது. இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் நம்ம கிட்ட நிறைய டிசைன் டிசைனா வரும் இது.
Okay okay.
இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து பிக் சைஸ் ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே.
இங்க பாருங்க,
ம்.
ஓகேண்ணே.
ஓகே.
ஆனா நம்ம ட்ராக் வந்து மூணு ட்ராக் ஐநூறுரூவா, அப்புறம் அஞ்சு ட்ராக் ஐநூறு ஆயிரம் ரூபா பார்த்தாச்சுண்ணே.
ம். ம்.
இது வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் ப்ரீமியமா கேட்கறாங்க.
ஓகே.
ஓகேண்ணா, கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம். ம்.
நம்ம ஜிம் பர்பஸ்க்கு ஓகேங்களா, வாக்கிங்க்கு எல்லாத்தையுமே நம்ம தாராளமா போட்டு யூஸ் பண்ணலாம் இது.
ஓகே.
இங்க பாருங்க, எல்லாமே பிராண்டட் ஐட்டம், குவாலிட்டி ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது.
ஓகே ஓகே. ம்.
பாருங்க, இது இது ஷோரூம்ல பாத்தீங்கன்னா வந்து எம்ஆர்பி பிரைஸ் தானே சேல்ஸ் பண்றாங்களே.
ஓகே. சரி சரி.
எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் அந்த ரேஞ்ச் வருதுன்னு இது.
ம் ம்.
சரி, இங்க பாருங்க, ஃபைவ் ஃபிஃப்டி நைன் வருதுன்னு எம்ஆர்பி ரேட்டு.
ஓகே.
சரிங்களா? நம்ம கிட்ட வந்து அதே ரேட்டு கிடையாது இது.
ஓகே.
ஸ்டெப் அண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் இது. இது சிங்கிளா தான் ஃபோர் ஃபிஃப்டின் இது. ஆமா, சிங்கிளா தான் ஃபோர் ஃபிஃப்டி.
சிங்கிளாவா?
ஃபேப்ரிக் எப்படின்னு இருக்குது?
நல்லா இருக்கு ப்ரோ.
சிங்கிளா தான் நானூற்றம்பதுண்ணே. இதுவே மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் இது.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா?
ஆமாண்ணே. இங்க பாருங்க, அதே கலர் சார்ட் பாருங்க, ப்ளூ கலரு, பாட்டில் கிரீனு, டார்க் கிரே கலர்னு.
ம். ம். ஓகே.
கலர் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர்ல ஒரு எட்டு கலர் வரும். Black Colour, நெவி ப்ளூன்னு, லைட் ஆஷ், எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் இது.
okay. ம். ம். ஓகே.
என்ன சைஸஸ்ல இருக்கு இதில்?
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வருதுண்ணே.
Double X L.
இந்த மாடல் வந்து எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் வரும்.
ம்.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா L X double X triple X L வரைக்கும் வரும் இது.
ஓ, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமா?
ஆமா, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் அது இருக்குதுண்ணே. இது இது பாருங்க, இது சேம் அதே பிரைஸ் தானே.
ஓகே.
இது டிசைன் தானே வேற வேற.
ம். Okay okay.
சூப்பரா இருக்கும் இது.
ஆ.
எம்ஆர்பி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அறுநூத்தி பத்து ரூபா. பெரிய பெரிய ஷோரூம், பெரிய பெரிய மால் அந்த ரேட் விற்கிறாங்க. இது நம்ம கிட்ட அந்த பிரைஸ் கிடையாது.
ம்.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா நானூத்தம்பது ரூபா வரும். இதே மூணு எடுத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
Two hundred. Okay.
நீங்க எல்லா சைஸுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரே சைஸ் தான் நீங்க எடுக்கணும்னு அப்படி கிடையாது. மிக்ஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, அதே கலர் சார்ட் பாருங்க.
ஓகே.
இது ப்ளூ கலரு, அதே dark green, Light grey,
ம். okay. ம்.
ப்ளூலேயே டார்க் ப்ளூ. இது நிறைய வரும் கலர் சார்ட் இது எல்லாமே.
ஓகே.
இங்க பாருங்க, இதுல நீங்க என்ன சைஸ் வேணும்னு சொன்னாங்கன்னா கஸ்டமர் வந்து நாங்க வாட்ஸ்அப்ல நாங்க அனுப்பிச்சுட்டு என்ன சைஸ் வேணும்னு நாங்க அதை நாங்க இது ஓகே பண்ணுவோம் நம்ம மாடலு.
ஓகே ஓகே. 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 ம்.
ஆனா இப்ப சொன்னது எல்லாமே நம்ம கிட்ட ஆன்லைன் சர்வீஸ் இருக்குன்னா மறுபடியும் சொல்லிடுறேன், Cash On Delivery தான் நம்ம பண்றோம்.
சரி.
யார் என்ன மாடல் வேணுன்றவங்க எனக்கு கொரியர் சார்ஜஸ் அனுப்பிச்சுட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு அட்ரஸோட பார்சல் நாங்க பண்ணி அனுப்பிச்சுடுவோம்.
ஓகே.
கொரியர் சார்ஜஸ் இல்லாம நம்ம யாருக்குமே நம்ம பண்றது கிடையாது.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் என்ன ஒரு மிஸ்டேக் பண்றாங்கன்னா, ப்ரோ Cash On டெலிவரியா Cash On Delivery நிறைய பேர் கேட்கறாங்க, இருக்குதுன்றோம்.
ம்.
மாடல் ஓகே பண்ணிட்டு அந்த கொரியர் சார்ஜஸ் நம்ம கேட்கறதே வந்து அந்த ஹண்ட்ரட்குள்ள தான் நம்ம கேட்கறோம். அதுவே நிறைய பேர் யோசிக்கிறாங்க.
ம். ஓகே.
அதனால Cash On Delivery தான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொரியர் சார்ஜஸ் மட்டும் தான் வாங்கிப்போம்.
ம்.
கொரியர் சார்ஜஸ் பண்றவங்களுக்கு மட்டும் தான் பார்சல் வரும், இல்லாட்டி பார்சல் யாருக்குமே வராது. Okay, thanks bro.
Okay. Okay friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸ் பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆடி மந்த்துக்கு ஸ்பெஷலாக நம்ம சேனலுக்காக இந்த ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மெயினாக இந்த ஆஃபர் சூப்பராக இருக்குங்க. இந்த combination Black shirt, cotton and four way Lycra. இது வந்து உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. சீக்கிரமாக வந்தீங்கன்னா கிடைக்கும். இது வந்து இந்த காம்பினேஷன் ஷர்ட்டு ஃபேண்ட் வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன்க்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷர்ட்டு ஃபேண்ட்டு ஷூ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் ட்ரிபிள் நைன். இல்லை மூணு ஷூஸும் நீங்கள் ட்ரிபிள் நைன்ல எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயே classic menswear வந்து நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போறாரு. ஸோ ஆடி மந்த்னால ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி மேலே ஓப்பன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அந்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஓகி ஷூஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. மினிமம் நீங்க எங்க போனாலும் மினிமம் நானூறுபா அந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. அந்த ஷூவே டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அது ஆகஸ்ட் மந்த் டுவெண்ட்டி மேல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த நியூ ஷாப் ஓப்பனிங் ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒன்ஸ் அந்த ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாரு அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஷூஸ்மே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. அது இல்லாம சில ப்ரீமியம் ஷூஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து அந்த ஆஃபர்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்டாக சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த ஆஃபர்ஸ் கொடுத்துருவாரு. அதே மாதிரி Cash On Delivery இருக்கு. நீங்க வந்து முன்னாடி அந்த டெலிவரி சார்ஜஸ் மட்டும் பே பண்ணணும். பே பண்ணீங்கன்னா பொருள் வந்து உங்க அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பொருள் நீங்க ரிசீவ் பண்ணிட்டோம்னா அந்த பொருளுக்கு உண்டான அமௌண்ட் வந்து நீங்க பே பண்ணா போதும். ஸோ Cash On Delivery உங்களுக்கு இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ராக் ஃபேண்ட், ட்ராக் ஃபேண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸும் காட்டியிருப்பாரு. ப்ரீமியம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நீங்க எடுத்துக்கலாம். சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். அது வந்து ப்ரீமியமான ட்ராக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஃபர்ல வேணும் அப்படின்னா அஞ்சு ட்ராக் வந்து ட்ரிபிள் நைன்ல இருக்கு. அதே மாதிரி மூணு ட்ராக் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அதுலயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா நீங்க பதிமூணு பாக்ஸர் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ், அஞ்சு பாக்ஸர் எடுத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ப்ரீமியம் ஷர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா பிக் சைஸஸ் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்காங்க. இது வந்து சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, ரெண்டா எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து classic menswear ல இந்த ஆடி மந்த்துக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க வந்து நீங்க தௌசண்ட் ருபீஸ் மேல பர்ச்சேஸ் பண்ணவே அந்த ஷூ வந்து ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஸோ வீடியோல காட்டியிருப்பாங்க. நீங்க நேரில் வந்து பார்த்து அது இது பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then bye.